டாக்டர் வந்தால் தான் நீங்கள் எல்லாரும்.
அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய பிறந்த நாள், இந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பது மட்டுமில்லாமல் இவர் கடந்து வந்த பாதை சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த ஒரு வருடமாக பல்வேறுபட்ட தடைகள், பல்வேறுபட்ட சிக்கல்களை கடந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கடந்த வருடம் கடந்த கடந்த வருட பிறந்த நாளில் தான் வந்து அவர் வந்து இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து பணியிலிருந்து வெளியேறியிருந்தார். அதுக்கப்புறமாக ஒவ்வொரு அரசியல் பயணங்கள், ஒவ்வொரு விதமான வழக்குகள், அது மட்டும் இல்லாமல் வழக்குகளை தாண்டிய பல்வேறுபட்ட ஒவ்வொருவருடைய அவமான சொற் சொற்பெயர்கள், இப்படியாக நிறைய விஷயங்களை கடந்து வந்த ஒரு நபர் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக, பாராளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக அங்கம் வகித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்றும் பல்வேறுபட்ட அவச்சொற்களை சுமந்து கொண்டு செல்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு. ஆனால் இன்று தன்னுடைய பிறந்த நாளைக்காக தன்னுடைய தலைமுடியை கூட கேன்சர், அதாவது புற்றுநோயாளர்களுக்காக அர்ப்பணிப்பு செய்திருக்கின்ற ஒரு நிலையில் அவருடைய தன்னுடைய பிறந்த நாளை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார். அந்த நாயகனுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் வந்து இந்த வேளையில கூறிக்கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எல்லா சந்தோஷங்களும் அவருடைய வாழ்க்கையில் கிடைக்கணும், அவர் எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மக்களுக்காக தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அத்தனை சேவைகள் செய்வது மட்டுமில்லாமல் அந்த சேவைகளை மக்கள் பெறுவது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு, இந்த ஒரு வருடங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கடந்து வந்த பயணம், அதாவது வந்து கடந்த வருடம் இதே நாள் இதே நேரம் வைத்தியசாலையில் வந்து ஒரு பேக்கெட் மிக்சரோடு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய பதவியை இழந்து பொதுவழியிலுடைய அர பொதுவழியில் அரசியல் வாழ்க்கைக்காக இறங்கி வந்த ஒரு நபராக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுவழி வாழ்க்கை பயணத்தில் டாக்டர் அர்ச்சுனா சிறை சென்றது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பதற்காக அரசியல் பயணத்தில் வந்து ஈடுபட்டிருந்தார். இந்த அரசியல் பயணத்தில் ஈடுபடுவதற்கு முன்பதாக மக்களுக்காக மக்களுடைய சொற்களை, மக்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்பி, அவர்கள் என்னதான் சொல்ல வருகிறார்களோ அந்த விஷயங்கள் உண்மை என நம்பி அந்த விஷயங்களின் ஊடாக சிறை சென்ற விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவருடைய இந்த அரசியல் பயணத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் நிறைய கெட்ட விஷயங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கெட்ட விஷயங்கள், கெட்ட துரோகிகள், துரோகங்களினுடைய அளவுக்கு அதிகமான தன்மை, இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம் என்று சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் தன்னை நம்பி வருபவர்களை அல்லது தனக்கு கீழே தான் நம்புபவர்கள் எல்லாருமே நல்லவர்கள் அப்படி என நம்பிக்கொண்டிருக்கின்ற பொழுது எல்லாருமே துரோகிகளாக மாறிய விஷயம் வந்து இந்த ஒரு வருடங்கள் அர்ச்சுனா அர்ச்சுனா அவர்கள் கடந்து வந்த வாழ்க்கை பயணமாக இருக்கிறது. டாக்டரை பொறுத்தவரையில் இந்த ஒரு வருட வாழ்க்கை பயணத்தில் தன்னுடைய அத்தனை வேலையிலிருந்து, சொந்த வாழ்க்கையிலிருந்து, தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலிருந்து இழந்து இருக்க இடமில்லாமல் சென்ற விஷயங்கள், ஆறு மாதமாக தன்னுடைய வாகனத்தை மட்டுமே நம்பி வாகனத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்திய விஷயங்கள், இப்படியாக தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். போட்டியிட்டு போட்டியிட்டு வென்றதுக்கு அப்புறமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கடந்து செல்கின்ற பொழுதும் அங்கே வந்து தமிழ் மக்களுக்காக ஏதாவது செய்துவிட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு விஷயங்களாக முன்னெடுத்து வைக்கின்ற பொழுது ஒரு சில துரோகிகள் அல்லது ஒரு சில துரோக செயல் செய்வதற்கு டாக்டர் அர்ச்சுனாவை தூண்டுகின்ற வகையில் இருப்பவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை குறிப்பிட்ட விஷயங்களை வந்து ஈடுபடுத்திவிட்டு தாங்கள் நல்லவர்களாக தப்பித்தது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து சிறை வாழ்க்கை வழக்குகள் என்று இந்த ஒரு வருடத்துக்குள் இருபத்தி மூன்று வ வழக்குகளை கொடுத்த பல துரோகிகளும் இந்த டாக்டர் அர்ச்சுனா கடந்து வந்த இந்த ஒரு வருடத்துக்குள்ள தான் இடம்பெற்ற விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவருடைய இந்த அரசியல் பயணத்தில் அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு போராடி கொண்டிருந்தாலும் ஆனாலும் எங்கோ ஒரு சிலர் இன்று வரை அவரை வந்து துரோகியாக அல்லது துரோகியாக்கி பார்க்க நினைக்கின்றார்கள், அல்லது வந்து ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமானப்படுத்துகின்ற விஷயங்களும் சமூக ஊடகங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் கூட குறிப்பிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து குறிப்பிட்ட சகோதரியோடு தவறான வகையில் சித்தரித்து ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகி இருந்ததை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நான் சில விஷயங்கள் இந்த இடத்துல சொல்லணும். அதாவது வந்து உங்களுடைய ஒரு சகோதரி அல்லது உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய மகளை வந்து நீங்கள் இப்படியான புகைப்படங்களில் குறிப்பிட்ட ஊடகங்கள் ப பதவிடுவீர்களா அப்படின்றது வந்து கேள்விக்குறி. ஆனால் ஒரு சில ஊடகங்கள், ஒரு சில சமூக ஊடகங்கள் இவ்வாறான விஷயங்களை வந்து பதி பதிந்து விடுவது அல்லது பகிர்வது அப்படின்றது வந்து கவலைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனையும் கடந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த ஒரு வருட இந்த அரசியல் பயணத்தில் செய்த நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் பல மக்களுக்காக இந்த சுகாதார சேவைகளில் இருந்து இன்று ஒருவர் வந்து ஏதாவது ஒரு சுகாதார சேவை உருப்படியாக நடக்கிறது அல்லது ஒரு வைத்தியசாலையில் ஒரு வைத்திய அதிகாரி உருப்படியாக பணியாற்றுகிறார் அப்படின்ற பட்சத்தில் அதற்கு காரணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வித்திட்டது மட்டுமே அன்றி அதுக்காக யாருமே இங்கே வந்து உரிமை கோர முடியாது. அந்த வகையில் இன்று வரை எத்தனையோ வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற ஊழல்கள், அந்த ஊழல்களை தட்டி கேட்கின்ற ஒருவனாக அல்லது வந்து ஒரு டிசிசி கூட்டங்களில் வந்து ஒரு திட்டமிடலாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ப அரச உத்தியோகத்தர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை தட்டி கேட்பவனாக, அல்லது மக்கள் ஒரு பிரச்சனையை வந்து வருகின்ற பொழுது உடனடியாக டாக்டர் அர்ச்சுனாவை நாட வேண்டும் என சொல்பவனாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தனக்கென ஒரு பாணியில் தனக்கான பேரை வந்து வைத்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இன்று வரை அவருடைய உயிரை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலையில் வந்து இருக்கின்ற விஷயம் வந்து இந்த ஒரு வருடத்துக்குள்ள தான் வந்தது. ஏன்னு சொன்னால் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு வைத்திய கலாநிதி, ஒரு வைத்திய சாலையில் வைத்தியர்களை பணி வைத்தியர்களுக்கான பணிகளில் அவர் தலைமை பொறுப்பில் இருந்த ஒரு டாக்டர் இன்று வந்து இந்த ஒரு வருடங்களில் வந்து அவருடைய உயிருக்கு கூட அச்சுறுத்தல் வருகின்ற வகையில் அமைந்திருப்பது தான் வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கடந்த பிறந்த நாளில் வந்து வீதியில் வந்து நின்ற டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், அல்லது வந்து கடந்த பிறந்த நாளில் மக்களுக்காக அல்லது இந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்க போகிறேன்னு வீதிக்கு வந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தமிழ் மக்களிடையே ஒரு போற்றப்படுகின்ற தலைவனாக காணப்படுகின்ற விஷயமும் இந்த ஒரு வருடங்களில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கடந்து வந்த பாதையில் வந்து இடம்பெற்றதாக சொல்லலாம். அண்மையில் கூட இடம்பெற்ற இந்த செம்மணியினுடைய நிகழ்வுகளில் கூட எந்த ஒரு அரசியல் பா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கிடைக்காத மரியாதை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து கிடைத்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதில் ஒரு சிலர் சுய விமர்சனம் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்துவதற்கான ஒரு சில கருத்துக்களை சொல்லி கொண்டு வந்தாலும் உண்மையான விஷயம் என்ன, அங்கே என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் மக்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவைத்தான் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தேடிக்கொள்கின்ற விஷயம், அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து இந்த பிரச்சனையில் வந்து அவரை கலந்து கொள்ள சொன்னால் நிச்சயமாக அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும், அல்லது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவிடம் சொன்னால் அது வந்து பாராளுமன்றம் வரை போய் பாராளுமன்றத்தில் வந்து இது ஒரு பேசு பொருளாகும் அப்படின்ற வகையில் மக்கள் தேடுகின்ற ஒரு நாயகனாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருப்பது அப்படின்றது வந்து வரவேற்கத்தக்க விஷயமும் இந்த ஒரு வருடங்களுக்குள் இடம்பெற்ற விஷயமாகவும் இருக்கிறது. ஒரு வைத்திய கலாநிதியாக ஆரம்பித்த தன்னுடைய பயணத்தை இப்பொழுது அரசியல்வாதியாக, மக்களின் செல்வனாக, மக்களில் ஒருவனாக, மக்கள் போற்றுகின்ற ஒரு சகோதரனாக, மக்கள் போற்றுகின்ற ஒரு தலைவனாக, மக்களின் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அர்ச்சுனா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்வது மட்டுமில்லாமல் அவருடைய வாழ்க்கையில் வந்து எல்லா சந்தோஷங்களும் அவருக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்றதை வந்து சொல்லிக்கொண்டு, அவருக்காக இதுவரை அவரை துரோகி என பட்டம் கட்டியவர்கள், அவரோடு சேர்ந்து நின்று அவ தங்களை பெரியவர்களாக்கி கொண்டு அர்ச்சுனாவை வந்து தூற்றியவர்கள் எல்லாருக்குமே சேர்த்து உண்மையில் கவலைக்கான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வளர்ச்சியில் வந்து பொறாமைப்படுபவர்கள், பொறாமைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து யாரை எந்த இடத்துல வைக்க வேண்டுமோ அவர்களை அந்த இடத்துல வைத்து கொண்டு போகிறார்கள். அதனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது அவமான பெயர்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து கொண்டு இன்னமும் மக்கள் போற்றுகின்ற ஒரு நாயகனாக இருக்கின்ற விஷயம் வந்து வரவேற்கத்தக்கது. ஊடகங்களை பொறுத்தவரையில் கூட அநேகமான ஊடகவியலாளர்கள் தங்களுடைய ஊடகங்களினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு பெயராக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பெயர் இடம்பெறுவது அப்படின்றது வந்து உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம். அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை தூற்றியவர்கள் கூட இன்று வாழ்த்துகின்றார்கள், இன்னும் வாழ்த்துவார்கள், இன்னும் வாழ்த்துவதற்கு அர்ச்சுனாவை தேடுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வேளை சொல்லிக்கொண்டு மீண்டும் மீண்டும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கணும் அவருடைய வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இதே போல் வருகின்ற எல்லா நாட்களும் சந்தோஷமான நாட்களாக, இன்றைய போல எல்லா நாட்களும் சந்தோஷமான நாட்களாக அவருக்கு அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய மீடியா சார்பாக அல்லது என்னுடைய துரோகம் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்க்க வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.